நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. நாம் கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல, உலகை சார்ந்தவர்கள் அல்ல. மேல் உலகை சார்ந்தவர்கள், விண்ணுலகை சார்ந்தவர்கள், மேல் உலகில் உள்ளவற்றை நாடக்கூடியவர்கள் என்பதை கடவுள் இந்த நாட்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். பிரியா பிரியமானவர்கள், யார் இந்த உலகை சார்ந்தவர்கள் அல்ல? ஆண்டவரின் சீடர்களாய் இருப்பவர்கள், உலக பற்றற்று வாழக்கூடியவர்கள், உலகத்தின் உடைமைகள் மீது சொந்தம் பாராட்டாதவர்கள், இயேசுவோடு இணைந்து இயேசு கிறிஸ்துவின் திராட்சை கொடியோடு இணைந்து மிகுந்த கனி கொடுத்து அந்த கனி கொடுப்பதிலே நிலைத்து இருப்பவர்கள். எல்லாவற்றையும் மேலாக லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்றின் பிரகாரம் தன்னையே மறுத்து தன் சுயத்தை வெறுத்து தனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமந்து கொண்டு நாள்தோறும் ஆண்டவரை பின்தொடரக்கூடியவர்கள் இந்த உலகை சார்ந்திராதவர்கள். ஆகவே இத்தகைய வழியில் நாமும் பயணித்து உலகத்துக்கு உரியவர்களாய் இல்லாதபடி இந்த உலகத்தில் இருந்து கொண்டு உன்னதத்துக்குரியவர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.